அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அன்றாட பணிகளில் பூஜை அறை சுத்தம் செய்வது என்பது மிகப்பெரிய ஒரு வேலையாக கூட இருக்கும். இந்த சவாலான வேலையை சுலபமாக செய்ய வேண்டிய வகையிலான குறிப்புகளை தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி நாம் சுவாமி படங்களை வைத்திருக்க வேண்டும், எப்படி சாமி கும்பிட வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இது வரைக்கும் நம்ம சேனலை
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள், தெய்வ சக்தி, லட்சுமி கலாச்சம் ஆகியவற்றுக்கு காரணமாக இருக்கும் இடம் பூஜை அறை தான். பூஜை அறையில் நாம் வைத்து வழிபடும் சுவாமி படங்கள் மட்டுமின்றி நாம் பயன்படுத்தும் பொருட்களும் மிகவும் முக்கியமானவை. பூஜை அறையில் நாம் வைக்கும் அல்லது பயன்படுத்தும் பொருட்கள் கூட நமக்கு தெய்வத்தின் அருளை வழங்குவது அல்லது தடுக்கக்கூடிய ஆற்றலை கொண்டிருக்கும். கவனக்குறைவாக நாம் விட்டு வைக்கும் சில பொருட்கள் வீட்டிற்கு எதிர்மறையான ஆற்றல்களை உருவாக்கி பல விதமான பிரச்சனைகளை நமக்கு தருவதாக அமைந்துவிடும். பூஜை அறையில் எந்தெந்த பொருட்களை எப்படி பயன்படுத்த வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எவற்றை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். காய்ந்த பூக்கள், காய்ந்த அல்லது அழுகிய எலுமிச்சம்பழம் ஆகியவற்றை கண்டிப்பாக வைத்திருக்க கூடாது. எதிர்மறை ஆற்றல்களை உருவாக்கிவிடும். அதே போல் பூஞ்சை படித்த எலுமிச்சை பழங்களை வைத்திருக்க கூடாது. அவற்றை உடனடியாக அப்புறப்படுத்தி விட வேண்டும். வீட்டில் வைத்திருக்கக்கூடிய சுவாமி எலுமிச்சை பழம் பூஞ்சை படிந்தாலோ அது கெட்ட சக்தியின் அடையாளமாகும். சுவாமி படங்களை வாரத்திற்கு ஒரு முறையாவது துடைத்து சுத்தம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது சுவாமி படங்களுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய தூசுக்களையும் ஒட்டடைகளையும் சுத்தம் செய்ய வேண்டும். பூஜை அறையில் ஒட்டடை அல்லது குப்பை படியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பூஜை சாமான்கள், விளக்கு போன்றவற்றை திங்கள், புதன், சனி ஆகிய நாட்களில் சுத்தம் செய்வது இன்னும் சிறப்பு. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் கண்டிப்பாக சுத்தம் செய்யக்கூடாது. விளக்கிற்கு அருகில கணபதியும் குலதெய்வத்தின் படம் அல்லது சிலைகளை வைக்க வேண்டும். விளக்கிற்கு அருகில செப்பு அல்லது வெள்ளியாலான பாத்திரத்தில் எப்பொழுதுமே தண்ணீரை வைத்திருக்க வேண்டும். விளக்கு ஏற்றிய முழு பலனையும் பெற வேண்டும் என்றால் மற்ற உலோகத்தாலான விளக்கு எத்தனை ஏற்றினாலுமே குலதெய்வத்திற்காக தனியாக மண் அகல் விளக்கால் ஒரு விளக்காவது நாம் ஏற்ற வேண்டும். பரிகாரமாக நம்ம வீடுகளில் எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றக்கூடாது. குத்து விளக்கின் மேல் பகுதியில் உள்ள அன்னப்பறவையின் முகம் இருக்கும் பகுதியில் இருக்கக்கூடிய முகத்தில் தினமும் குத்து விளக்கை ஏற்ற வேண்டும். ஆடி வெள்ளி, தை வெள்ளி, கார்த்திகை நாட் வெள்ளி நாட்களில் குத்து விளக்கு பூஜை செய்யும் போது மட்டுமே நாம் ஐந்து முகம் குத்து விளக்கை ஏற்றலாம். மற்ற நாட்களில் ஒரு முகம் ஏற்றினால் போதுமானதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் இது போல் செய்வதன் மூலம் வீட்டில் லட்சுமி கலாச்சம் என்றுமே நினைந்திருக்கும்.
நம்மில் பெருமோருக்கு தினமும் பூஜை அறையில் இறைவனை வழிபட்டால் கூட வீட்டில் சராசரியான இடத்துல தான் பூஜை அறையை அமைத்திருக்குமோ என்பது, முறைப்படி பூஜை செய்கிறோம் என்பது மிகவும் முக்கியம். வீடுகளில் எப்படி பூஜை செய்ய வேணும், எந்த முறைகளை நம்ம பயன்படுத்த வேணும் என சாஸ்திரத்தை தெரிந்து கொண்டு செய்வது நல்லது. கடவுளை அனைத்து இடங்களிலும் வழிபடலாம் என்றாலுமே குடியிருக்கும் வீட்டில் உள்ள பூஜை அறையை வாஸ்து சாஸ்திரத்தின்படி அமைத்தால்தான் வீட்டில் வசிப்பவர்களுக்கு ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். தனி வீடாக இருந்தாலும் சரி, அடுக்குமாடி குடியிருப்பாக இருந்தாலும் சரி, வீட்டில் பூஜை அறையை ஈசான மூலையிலோ கிழக்கு நோக்கி இருக்கும்படி சுவாமி படங்கள் இருப்பது போன்று அமைக்க வேண்டும். பூஜை அறையில் இருக்கக்கூடிய தீபமானது கிழக்கு நோக்கி பிரகாசிக்க வேண்டும். ஈசான மூலையில் பூஜை அறையை அமைக்க முடியாதவர்கள் வடமேற்கு பூஜை அறையை அமைத்து கொள்ளலாம். பூஜை அறையை புனிதமான இடமாக பாவிக்க வேண்டுமோ தவிர தேவையற்ற பொருட்களை போட்டு வைக்கும் இடமாக நாம் பயன்படுத்தக்கூடாது. அப்படி செய்வது தெய்வ இதையே நம்ம குறைத்து விடும் அப்படின்னு சொல்லப்படுது. வீடானது கிழக்கு தாழ்ந்து மேற்கு நோக்கி தெற்கு நோக்கி உயர்ந்து இருக்க வேண்டும். அறிவியல் பூர்வமாக நம்முடைய ஊரில் காற்றோட்ட திசையானது கிழக்கு மற்றும் வடக்கிலிருந்து வீசும். ஆனால் காற்று கிழக்கு மற்றும் வடக்கிலிருந்து வீட்டுக்குள் நுழைந்து தெற்கு மற்றும் மேற்கு வழியாக வெளியேற வேண்டும். இந்த காற்றோட்டத்தை திசை மாறினால் வீட்டில் வசிப்பவர்களுக்கு நோய் ஏற்படும். இந்த காற்றோட்டத்திற்கு தகுந்த மாதிரி தான் வீடுகளின் அமைப்பு இருக்க வேண்டும். வீட்டின் ஈசான மூலையில பூஜை அறை இருந்தால் வீசும் காற்றின் பூஜை அறை சாம்பிராணி மற்றும் ஊதுபத்தியின் மணம் வீடு முழுவதுமே பரவி வீடு முழுவதுமே தெய்வத்தின் அருள் நமக்கு நிறைந்ததாக செய்யும். அது மட்டும் இல்லாமல் நாம் வசிக்கும் இல்லங்களில் ஈசான மூலையில் பூஜை அறை இருப்பதன் சிறப்பு. பூஜை அறையானது கிழக்கு பார்த்தோ அல்லது வடக்கு பார்த்தோ இருந்தால் இன்னும் சிறப்பு. பூஜை அறையில் சூரிய உதயத்தின் போதும் சூரிய அஸ்தமனத்தின் போதும் ஒரு நாளைக்கு இரண்டு முறை பூஜை செய்ய வேண்டும். காலையில் நாம் அன்னம் பால் படைப்பது நல்லது. மாலையில் விளக்கேற்றி பழங்கள் படைப்பது சிறப்பு. பூஜை அறையில் இருக்கும் விக்கிரமானது குடும்ப தலைவரின் கட்டை விரல் அளவுக்குத்தான் இருக்க வேண்டும். அதைவிட பெரிய சிலைகளை நாம் வீட்டு பூஜை அறையில் வைத்து பூஜை செய்வது குடும்பத்தில் வசிப்பவர்களால் தாங்க முடியாது. பூஜை அறையில் சால கிராமம் வைத்து வழிபடலாம். சால கிராகம் என்பது நேபாளத்தில் இருக்கக்கூடிய கண்டகி நதியில் கிடைக்கும் ஒரு வகை கல். இதை பூஜை அறையில் வைத்து வழிபடுவது இன்னும் சிறப்பு. பூஜையின் போது தீபாராதனை காட்டி தெரிந்த தெய்வ பாடல்களை பாடி வழிபடலாம். எந்த காரணத்தை முன்னிட்டும் இரும்பு பொருட்களை பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடாது. இரும்பு யமனுக்கு உரியது. இரும்பினால் நேர்மறை சக்திகள் கிரகிக்க முடியாது. தெய்வ வெள்ளி, தாமிரம், ஈயம் பூசிய பித்தளை, மண்ணால் ஆன பூஜை பாத்திரங்களை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளுமே பூஜையின் போது சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து பூஜை செய்ய வேண்டும். அடுத்த நாள் அதைவிட கூரையில் ஊற்றிவிட வேண்டும். இப்படி செய்வதால் துர்சக்திகள் நம் வீட்டை அண்டாது. பூஜையின் போது மணியோசனை எழுப்புவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. ஒவ்வொரு நாள் பூஜை செய்யும் போது புதிதாக பறித்த மலர்களை பயன்படுத்த வேண்டும். வாசனை சாம்பிராணிகள், ஊதுபத்திகள் ஆகியவற்றை ஏற்றி வைத்த பிறகு பூஜை தொடங்குவது நல்லது.
பூஜை அறையில் ஏற்றப்படும் அகல் விளக்கு மற்றும் ஊதுபத்தியின் பூஜை செய்யும் நபரின் வலது பக்கமாக இருக்க வேண்டும். பூஜைக்கு பயன்படுத்தப்படும் பொருட்களை பூஜை அறையிலோ வைத்து கொள்ள வேண்டும். வீட்டில் வேறு இடங்களில் வைக்கக்கூடாது. பூஜை அறையில் தேவையற்ற பொருட்களை வைக்கக்கூடாது. சிலரது வீடுகளில் படுக்கை அறையிலும் சமையல் அறையிலும் பூஜை இருக்கும். பூஜை நடைபெறாத சமயங்களில் அந்த அறையை திரையிட்டு மறைத்து விடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படத்திற்கு நீங்கள் வைக்கப்படும் பொட்டு மஞ்சள் குழைத்து வைக்கலாம். சந்தனம் குழைத்து வைத்து நீண்ட நாள் அழியாமல் உதிராமல் இருக்கும். சந்தனத்தில் சிறிதளவு பன்னீர் ஊற்றி ஜவ்வாது அல்லது நம்ம ஜவ்வாது அல்லது க பச்சை கற்பூரத்தை தடவுவது நல்லது. பூஜை அறையில் விளக்கு ஏற்ற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் நாம் இது போல் செய்து வருவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. நல்லெண்ணெயாக இருப்பது நல்லது. நல்லெண்ணெய் உடன் ஜவ்வாது அல்லது நாம் பச்சை கற்பூரம் கலந்த பொருட்களை வைத்து தீபம் ஏற்றுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. மஞ்சள் மற்றும் குங்குமத்தை பிளாஸ்டிக் டப்பாக்களில் அடைத்து வைப்பதை விட கண்ணாடி பாட்டில்களை போட்டு வைத்தால் நீண்ட நாள் கட்டி தட்டாமல் பூச்சி ஏற்படாமல் இருக்கும். விசேஷ நாட்களில் பூஜை அறையில் கோலம் போட கோலமாவு பயன்படுத்துவதை தவிர்த்து அரிசி மாவை கலந்து அதில் கோலம் போட்டால் நீண்ட நாட்கள் கலையாமல் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மூன்று பங்கு அரிசி மாவுடன் ஒரு பங்கு மைதா மாவு கலந்து போட்டால் கோலம் பளிச்சென இருக்கும். பூஜைக்கு உரிய பொருட்களை எல்லாமே தனித்தனியாக வைத்து கொள்வதை விட நாம் சமையல் அறையில் பயன்படுத்தும் மசாலா டப்பாவை புதிதாக வாங்கி அதில் ஒவ்வொரு அறையிலும் நாம் ஒவ்வொரு பொருட்களையும் போட்டு வைத்து கொண்டால் போதும். குங்குமம், மஞ்சள், சந்தனம், கற்பூரம், திரி இது போல பொருட்களை நம்ம பயன்படுத்தி அழகாக வைத்து கொண்டு பூஜை ஏற்றுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. பூஜை அறையில் ஒரு முறை சாம்பிராணி போட்டு வீடு முழுவதும் காண்பிக்க நேர்மறை ஆற்றல் பெருகும் என்பது ஐதீகம். அப்படி சாம்பிராணி போடும் பொழுது சாம்பிராணியுடன் சேர்த்து வெட்டிவேர் அல்லது நாம் சாம்பிராணி, மஞ்சள் தூள், வேப்ப இலை போட்டு தீபம் ஏற்றுவது, சாம்பிராணி காட்டுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. பூஜை அறையில் சுவாமி படங்களை சுத்தம் செய்யும் பொழுது காட்டன் துணியில் நீங்கள் பயன்படுத்தும் பொருட்களை ஊற்றி நாம் துடைத்தால் இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.